என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்ச தண்ணியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? 5 ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி
எதா யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்காலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுகிட்டு எடுத்து சீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு, அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை தம்பி சொல்லலாம் வையி. இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ 10, செவல் இளநீ 20.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாம்பிள் கொடு.
சாம்பிலா? யோ, இது என்ன அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு இளநீ அதுல ஒரு இளநீ வாங்கிக்கிறேன். 10 ரூபா இல்லையா 2 ரூபாயா போட்டுக்க, 20 ரூபா இல்லையா 3 ரூபாயா போட்டுக்க, 5 ரூபா கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? 10 ஏக்கர் நிலத்துல 10 லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறச்சி விட்டு கிணறு நிறைய இளநீ தண்ணியை புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து முங்கிலிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜமீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்க. பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். டேய், உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையும்.
நான் தெரியாம பேசி விட்டேன் சாமி. இந்தாங்க, காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இலை வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ சிட்டா பேசுறானா சிட்டா. என்ன ஜம்மீன் நம்பிட்டா அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி?
அண்ணே, உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தலக்குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை 13, சேலம் 21.
அட்ரஸ கேட்டா 7-8 டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
யோ, நான் எதுக்கே உங்க கூட வரணும்?
அவருங்கண்ணே, எடுங்கண்ணே.
கலட்டுங்கண்ணே, கொடுங்கண்ணே.
ஏய், எதை அவங்க சொல்றீங்க, எதை கழட்ட சொல்றீங்க, என்னத்தடா கொடுக்க சொல்றீங்க?
என்ன இது கூட புரியலையா?
என்ன?
அவருங்கன்னா வெள்ளியாருனா கொடிய அவருங்கன்னு அர்த்தம்.
கலட்டுங்கண்ணா, வாட்சி மோதிரம் செயின் எல்லாம் கலட்டுனா அர்த்தம்.
எடுங்கண்ணா, எல்லா பணத்தையும் எடுங்கன்னு அர்த்தம்.
கொடுங்கண்ணா, இருக்கிறத பூரா கொடுங்கண்ணா அர்த்தம்.
ஏய், C C C C C, மொத்தம் இருக்கிறது வாட்சியும் சரிதான், வாரி கொடுக்கலாம் ஒண்ணுல போங்கடா.
நீங்க எடுக்கலைன்னா நாங்க எடுத்துருவோம்.
டேய் டேய், ஏன்டா தீபாவளி துப்பாக்கி கட்டினா பயந்துருமா நாங்க?
என்னது தீபாவளி துப்பாக்கியா?
பின்ன ஏயா இது நிஜ துப்பாக்கியா? யோ, இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையா?
டேய், 10 லட்சம் தென்னா பிச்சைக்காரனுக்கு மோதிரம் போடுறது, வத்தலை குண்டு ஜமீன் மேட்டர்லாம் கேட்டுதான்டா ரவுண்ட் அப் பண்ணிருக்கோம்.
அட லூசு பயலுகளா, 10 ரூபாயில நீ ஓசியில குடிக்கிறக்காண்டி 10 பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அப்புறம் பண்ண கிண்ணன்னு சொன்ன.
ஒரு தின்ன கூட கிடையாது உங்க அம்மா சத்தியமா.
எங்க திரும்பு? டேய் மாப்பிள்ள, செக்கப் பண்றா.
செக்கப்பா
மாப்பிள டம்மி பீஸ் மாப்பிள.
அப்ப இவன்ட்ட பணம் காசே இல்லையா? சரி சரி, இந்த மூதேவி வீட்டுல இருக்க செயின் வாட்சாவது கழட்டு.
அட என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய பொருளாங்க உங்களுக்கு.
கழட்டுடா. அவர்ரா வாட்ச.
ஐயோ இருந்தது இவ்வளவுதான், இதையும் பிடிங்கிட்டாங்களே. Sir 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 sir, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி விட்டு போங்க சார்.
என்ன
அதாவதுங்க, நான் இப்படியே போய் என் பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு சாருங்க சேர்ந்து என்னை வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா சார். எங்கேயோ அடகு வச்சு தின்னுட்டேன்னு என்னை டைவர்ஸ் பண்ணிடுவா.
அதுக்கு
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க சார்.
ஜோலியை முடிக்க சொல்றியா?
ஐயோ ஆவுன்னா சோழியை முடிக்கலே இருக்கீங்களா? அது கிடையாது சார். இந்த துப்பாக்கி வச்சு என் சட்டையில அங்கங்கே சுட்டு ஓட்டையை போட்டீங்கன்னா தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி உசுருக்கு வந்தது உடம்புல கிடக்கிற சட்டையோட வச்சுன்னு பிட்ட போட்டு எஸ்கேப் ஆயிருவேன் சார்.
பரவாயில்லையா, நல்ல ஐடியாவா இருக்க.
பரவாயில்ல, நல்ல ஐடியாவா இருக்க.
பண்ணி விட்டுருங்க சார்.
கைய தூக்கு.
கைய தூக்கு,
பாச்சார் பாச்சார் சார், மெல்ல மெல்ல சார், மெல்ல சார் மெல்ல சார், கீழே கீழே வேட்டிக்குள்ள போகாதீங்க சார், இழுத்து வச்சு செய்யுங்க சார். தீப்பொறி உள்ள போகுது சார். சுடுங்க சார், சுடுங்க.
யோ, என்ன தோசையா சுட்டுக்கிட்டு இருக்கோம்? இருந்தது 6 குண்டு, ஒண்ணு மேல சுட்டாச்சு, 5 சட்டையில சுட்டாச்சு, 6 காலி. நகருவியா?
அட ஆறு குண்டும் காலியா?
முகரே பாரு.
சிக்கிட்டீங்கல்ல. ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க.
எதுக்கு?
ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா. அப்படியே திரும்படா. ஏண்டா யாருக்கிட்ட உங்க பித்தலாட்ட வேலையை காட்டுறீங்க? டேய், நான்லாம் அறிவை யூஸ் பண்ணி தான்டா எல்லா இடத்துலயும் ஆட்டையை போட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஆயுதத்தை பயன்படுத்தி எங்கேயும் ஆட்டையை போட்டு கிடையாதா? அப்படிப்பட்ட அப்பாவியவே ஆயுதத்தை தூக்க வச்சிருந்தாலும் கத்தாதீங்கடா, பயமா இருக்கு, கத்தாதீங்கடா. டாய், திருடி வச்சிருக்க அப்புறம் வெளியேறா. ஏறா எடு, அப்படியே கொடு.
இந்தாங்க உங்க வாட்சி, உங்க மோதிரம்.
இந்தாங்களே உங்க செயின்.
டேய், என்கிட்ட திருந்த மட்டும் எனக்கு போதாது, எல்லா இடத்துலயும் திருந்த பொருளை பூரா என்கிட்ட கொடுங்க.
எதுக்கு
அப்ப இந்த தலை கத்தாதீங்கடா, பயமா இருக்கு. ஏறா ஏறா போறாத்தீங்க. என்ன மஞ்ச பைய மூடி காட்டுற? உள்ள மண்ணை குட்டி ஏமாத்திட்டு போறக்கா?
இருக்கு? உள்ள இருக்கு
உள்ள விட்டு எடு வெளிய. பூரா பொம்பளை நாயா இருக்கடா, பொம்பளை ஆட்டை போட்டு போறா. உள்ள போற போற போறா. துப்பாக்கி உள்ள போறா. போடு போடு, செல்லையும் உள்ள போடு. அதென்ன எடு போடுறா போடுறா.
பணம்.
என்னைய பெரிய திருடன் ஆக்கிட்டீங்களா? வேற எதுவும் இல்ல. திரும்ப கொண்டாங்க, திரும்ப ஓடு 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 ஓடு. இன்னைங்க கோட்டுக்கு நேரம் வெட்டுறேன். ஓடு ஓடு ராஸ்கல். யாருக்கிட்ட ஆட்டைய போடுறீங்க? நாங்கெல்லாம் அட்டன் டயத்துல கத்தியும் யூஸ் பண்ணுவோம், புத்தியும் யூஸ் பண்ணுவோம்.
டேய் டேய்,
யாரு? அட பாவிலா, நீங்க தானா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏண்டா ஏற்கனவே ஒரு தம்பிய பறி கொடுத்துட்டு இன்னொரு தம்பிய பெட்ல படுக்க வச்சுட்டு சத்தியத்தை காப்பாத்துவனு உன் பின்னாடியே நாயா பைய அலையிறான். நீ என்னடா பட்ல பிராண்டே கலந்து அதுல புதுசா ஒரு போதை அனுபவிக்கிறியோ?
ஐயோ
தம்பி சொல்லுடா.
அட இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
ஐயோ, அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு முன்னால முதல்ல அவங்க அம்மாவை கரெக்ட் பண்றதுக்கு அந்த பண்ணு ஒரு ஓரமா நின்னு பாருங்க. Tommy catch it.
சுமல் பண்ணுது.
ஐயோ பாண்டி, எங்க டாமி ஃபேமிலி ஆளுங்க தவிர யார்கிட்டயும் பழகினதே இல்ல.
ஆண்டி,
இப்படி யார் மடியிலே தூங்குனதே இல்ல. எப்படி கிடக்கு?
குவார்டர்ல வாட்டரே கலக்காம அப்படியே சாப்பிட்டா இப்படி கிடக்காம வேற எப்படி கிடக்கும்?
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
Bharathi, இங்க பாரு நம்ம டாமிய.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே. டார்லிங், டாமி படுத்த இதே மடியில உன்னை நான் படுக்க வைக்கல. என் பேரு ஸ்டைல் பாண்டியனடா. அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
அது என்ன பார்க்க, நான் அதை பார்க்க, அது என்ன பார்க்க, இப்படியே மாறி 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 பார்த்துக்கிட்டே இருந்தோம். என்ன நினைச்சிட்டு தெரியல, டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில படுத்துருச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புளிக்கு 4 வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஆமாண்டி, இப்போ உள்ள புளியெல்லாம் புளியோர தயிர் சாதம் வெண்பொங்கெல்லாம் சாப்பிடுதுங்க. என்ன உள்ள கடமுட கடமுடன்னு ஒரே கரைச்சலு.
அது ஒண்ணு இல்லைங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ஆகட்டாண்டி, பயவுலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா போற தெரியுது. என்ன பண்றது, இருக்கிற கட்டிங்க ஊத்தி விட்டுருவான். இரு, ஏன் உருமுற பழகிருச்ச பச்சி.
பாண்டி, டீயா காஃபியா?
டீ ஆண்டி, இல்ல காபி, இல்ல இல்ல டீயே கொடுங்க. ஐயோ, இந்த நேரத்துல எதையாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்காளுங்களே, குடிச்சு தொலை குறங்க. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய், ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது? அம்மா, நான் மறந்தாப்புல டீ சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் காப்பியே போட்டு கொண்டாங்கம்மா. அப்பாடா, கொஞ்ச நேரம் சமாளிக்கலாம். ஏய் இந்தா. ஐயோ, அதுக்குள்ள போற ஓவராயி வரத்துக்கிருச்சு. எந்திரிமா. ஏய், ஐயோ, லவ்வுக்காக கண்ட கண்ட நாய் வாயிலெல்லாம் என் வாயை வைக்க வேண்டியதா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? இந்த அம்மா வேற வந்துருவாளே. அம்மா, காப்பி வேணாம், பால் கொடுத்துருங்க.
இவன் என்ன லூசா? ஏமா வீட்டுக்குள்ள விடுற? சும்மா இரு.
ஐயோ, பரம்பரை குடியார மாதிரி காலை பொளந்துகிட்டு கிடக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை கடத்துவோம். அம்மா, எனக்கு காப்பி வேணாம், பாலும் வேணாமா, போன் வீட்டா கொடுங்க, போன் வீட்டா. கடவுளே, லாரியில அடிபட்ட நாய் மாதிரியே கிடக்கு. இந்த நாய் பக்கி நான் இப்படி எழுப்புவேன்? மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா. கரண்ட வச்சு கிளப்பிட வேண்டிதான். ஓல்டேஜ் ஹெவியா இருக்கும் போல இருக்கு. இந்த விட்டு விட்டுது.
அச்சோ, எந்திரிக்க மாட்டேங்குதே, செத்துக்கிட்டு போச்சா தெரியலையே. ஆண்டி, சூடான பால்ல கொஞ்சம் ஆரிச்ச மிக்ஸ் பண்ணி ஆற அமர ஆத்தி ஒரு அரை மணி நேரம் கண்டு நல்லா பச்சை தண்ணியா சூடா கொண்டாங்க. அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போல் இருக்கே. என்ன கருகிற தடிக்குது எங்க? கொழுந்து விட்டு எரியுதே. ஏன் எந்திரியா? அடே, அது உடனே கட்ட நாயே வயிற மேல போட்டு தொலைச்சிட்டு. எந்திரி எந்திரி. அப்பாடா.
என்ன பாண்டி இது?
அது வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, திடீர்னு டாமிக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதான் மனசு கேட்காம ஒரு டவுல் எடுத்து புத்தி மடியில உட்கார வச்சிருக்கேன்.
அப்படியா? குளிருதா டாமி?
என்ன என்ன டிவில என்ன ப்ராப்ளம் பாரதி?
இந்த கேபிள் கார கனெக்ஷனை சரியா குடுக்கலப்பா.
அதை ஏன்னு சொல்லணும் தானே, நான் எதுக்கு இருக்கேன்?
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்புறம் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி. ஐயோ, வாயை கொடுத்து மாட்டிட்டானே, என்ன செய்யறது? ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி, கொஞ்சம் ரைட்.
இப்ப ஆண்டி, இப்ப
மேல எதுக்கு போனா? டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டிய தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, ஆண்டிய கரெக்ட் பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்றான். டேய், எங்களுக்கு ஆண்டியா இல்ல ஆண்டனாவா?
ஆண்டி
கூப்பிட்டியாப்பா?
இல்ல ஆண்டி, ஐயோ என்னால முடியல
முடியலன்னா பரவாயில்ல, நீ கீழே வந்துரு.
ஆண்டி. இத கரெக்ட் பண்ணாம என்னால கீழே இறங்க முடியாது. பாருங்க, தெரியுதா?
ஆ, ரைட்ல திருப்பு.
இப்ப இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
டேய்
சரி, ஆண்டனா திருப்புப்பா.
இப்ப பாருங்க ஆண்டி, எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியலையே.
தெரியலையே.
இவங்க படுத்துற பாடு பத்தாம இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது தனி. இப்ப ஆண்டி, இப்ப
மேல கொஞ்சம்,
டேய் டேய்,
கொஞ்சம் கீழே பாண்டி.
இன்னும் தெரியலையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு ஆண்டி. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாட்டி ஆண்டி ஆண்டி ஆண்டமா ஆண்டி காப்பாத்துக்க ஆண்டி.
ஐயோ
ஆண்டிய கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாளே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, வந்துருச்சு வந்துருச்சு. ஒவ்வொரு இடமா ஐயோ, சிப்டாய் சிப்டாய் போறது, காப்பாத்துக்க.
ஐயோ ஐயோ
இது என்ன இப்படி பாக்குது? அட அற போத நாயே, பாரா ரவுண்ட இன்னொரு குவார்டர் கேக்குதா? இந்த வா, இதோட நிறுத்திக்க. மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த முதல்ல கரண்ட் சாக்கு வச்சு எழுப்பி விட்டேன். இப்ப அதே கரண்ட் வச்சு கொண்டே அப்படி உன்னைய. என்ன வருது?
ஐயோ ஐயோ டாமி,
ஐயோ, குவாட்டர் நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு. அடி பாவி சிரிக்கலா? ஆத்தாள் மகள் ரெண்டு வேடிக்கை பாக்குறாங்களே. போய் தொலை.
டாமி, ஐயோ டாமி.
யாரு இங்க?